இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனவாதத்துக்கு எதிராக கடும் தொனி முல்லைத்தீவில் அநுர ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள பாரிய போராட்டம். வடக்கில் ஆயுதம் ஏந்திய காலத்திலும் விளையாட்டை ரசித்த போராளிகள் அநுர வெளிப்படை. பாதாள உலக கும்பலுடன் சிக்கப்போகும் நாமல் கடும் அச்சத்தில் உதய கம்மன்பில. மித்தேனியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பாதாள உலக புள்ளிகள் போலீசாருக்கு ஏமாற்றம். போலியான வேலைவாய்ப்பு மோசடி குறித்து எச்சரிக்கை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பேறுகள் வெளியான அறிவிப்பு. ரணில் சஜித் இணைவு வலியுறுத்தும் நாமல். சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தொடர்ச்சியாக பளையில் முன்னெடுப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தோல்வியடைந்த அரசியல்வாதிகளே இனவாதத்தை கையில் எடுப்பதாகவும் இனப்பிரச்சனையை தீர்க்க எந்த ஒரு எல்லைக்கும் செல்வோம் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் இன்று நடந்த தெங்கு முக்கோண தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாம் ஒருபோதும் இன அரசியலுக்கு இடமளிக்க மாட்டோம் என அவர் இதன்போது கூறியுள்ளார். அத்துடன் நல்லிணக்கத்தையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தும் குறிக்கோளுடனேயே நாம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பழைய இனவாத கோஷங்களுக்கு எதிரான முற்போக்கான செயற்பாடுகளை நாம் ஒருபோதும் பின்னோக்கி நகர்த்த மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலுள்ள ஒரு வழி பாதையின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த பகுதியில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள போராட்டம் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டம் காரணமாக முகத்திடலில் இருந்து கொல்லிப்பிட்டி நோக்கி செல்லும் வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் 6 பேருக்கு ஜனாதிபதி செயலகத்தில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
1996ஆம் ஆண்டு உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி நடந்த நாட்களிலே போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து போட்டிகளை பார்வையிட்டார்கள் என்பதை கேள்விப்பட்டிருக்கின்றேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மண்டைத்தீவில் நிர்மாணிக்கப்படும் யாழ்ப்பாண பிரதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டபோது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி மேலும் கூறுகையில், கிரிக்கெட் என்பது இலங்கையின் பெருமையை உலகிற்கு எடுத்து சென்ற ஒரு விளையாட்டு என்று தெரிவித்துள்ளார். விளையாட்டு அனைத்து தடைகளையும் வேறுபாடுகளையும் கடந்து மக்களை ஒன்றிணைக்கும் என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி, நிர்மாண பணிகளை தொடங்கும் யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வெறும் ஒரு மைதானம் மட்டுமல்ல, நாட்டின் ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு வாய்ப்பாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் தமிழ் மற்றும் சிங்கள முஸ்லிம் இளைஞர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தேசிய கிரிக்கெட் அணியையும் அனைத்து இன மக்களும் ஒரே அரங்கில் ஆரவாரம் செய்யும் ஒரு நாட்டையும் உருவாக்குவதே தமது கனவு என கூறிய ஜனாதிபதி அதை நனவாக்க அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் முதல் கிரிக்கெட் போட்டி நடைபெறும் என்று, முதல் சர்வதேச போட்டி 3 ஆண்டுகளுக்குள் நடைபெறும் என்று நம்பிக்கை தெரிவித்த ஜனாதிபதி, விளையாட்டில் ஒரு திருப்புமுனையை குறிக்கும் வகையில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த இந்த நடவடிக்கையை பாராட்டி அதற்கு நன்றியும் தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கை அரசியலில் கைது விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் கைது செய்யப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய குற்ற கும்பலுடன் தொடர்புடையவர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குற்ற கும்பலுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் ஏற்கனவே அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டி தன்னை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக நாமல் பல இடங்களில் புலம்பி வருவதாக தெரியவந்துள்ளது. இதேவேளை இனங்களுக்கு இடையே வெறுப்பை தூண்டும் வகையில் கருத்து தெரிவிப்பதாக உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்டத்தரணி அச்சலா செனவிரட்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் கம்மன்பில கைது செய்யப்படுவதை தடுக்க மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் ஊடகங்கள் முன் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு பொதுமக்களின் அனுதாபத்தை பெற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மறுபுறம் இருவரும் சட்டம் செயல்படுத்துவதை தடுக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது.
தென்னிலங்கையின் மித்தனிய பிரதேசத்தில் சில மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்ற முக்கொலை குறித்த வழக்கின் சாட்சியங்களை சேகரித்துக் கொள்ள சென்ற போலீசார் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளனர்.
தென்னிலங்கையின் மித்தேனிய பிரதேசத்தில் மித்தேனிய ஹச்சா என்றழைக்கப்பட்ட பாதாள உலக செயற்பாட்டாளர் மற்றும் அவரது 2 புதல்வர்கள் சில மாதங்களுக்கு முன்னர் துப்பாக்கி சூட்டின் மூலம் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். குறித்த கொலையுடன் தொடர்புடைய பெக்கோ சமன் என்பவர் அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லாஹிரு ஆகியோரை அழைத்துக் கொண்டு கொலை சம்பவத்தின் விவரங்களை துப்புதுலவுக்கு சம்பவத்துக்கு பயன்பட்ட துப்பாக்கியை கைப்பற்றி மேலும் சந்தேக நபர்களை கைது செய்யவும் கொழும்பிலிருந்து மித்தேனியா சென்ற போலீசார் வெறுங்கையுடன் பலத்த ஏமாற்றத்துடன் திரும்பி வந்துள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கியை தேடிக்கொள்ள முடியாமல் போயுள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களும் பிரதேசத்திலிருந்து தலைமறைவாகியுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது.
குறைந்தபட்ச வேலைக்கு அதிக சம்பளம் வழங்குவதாக உறுதியளிக்கும் மோசடியான வேலைவாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு எச்சரித்துள்ளது.
மோசடி செய்பவர்கள் போலியான விளம்பரங்கள், ஆன்லைன் விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை குறிவைப்பது அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இவர்கள் பெரும்பாலும் வேலைவாய்ப்பு என்ற பெயரில் பதிவு கட்டணம் அல்லது வைப்பு தொகையை கோருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் மோசடி வலையில் விழுந்தவுடன் குறித்த பணத்தை இழக்க நேரிடும். தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் அல்லது சில சந்தர்ப்பங்களில் மனித கடத்தலுக்கு பலியாகும் அபாயம் உள்ளது என்று இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு எச்சரித்துள்ளது.
இதற்கிடையில் இன்று போன்ற மோசடிகளை அடையாளம் காண்பது மற்றும் ஆன்லைன்களில் பாதுகாப்பாக இருப்பது குறித்து குடிமக்களுக்கு கல்வி கற்பிப்பதற்காக இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு சமூக ஊடக தளத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் புலமை பரிசில் பரீட்சை இம்முறை 2787 பரீட்சை நிலையங்கள் நடைபெற்றுள்ளது. அந்த வகையில் இந்த வருடம் 2,31,638 சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் 76,313 தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தமாக 3,07,959 விண்ணப்பதாரர்கள் புலமை பரீட்சைக்கு தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் ஒன்றிணைவு நன்மை பயக்கும் ஒன்றாக அமையும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனது கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியையும் ரணில் விக்ரமசிங்கவையும் இணைப்பதற்கு தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்ததாக அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மக்களை பிரித்து அரசியல் செய்யக்கூடாது எனவும் மாறாக வெறுப்பை தவிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வெகு தூரத்தில் இருப்பதாகவும் அரசாங்கம் மக்கள் எதிர்நோக்கும் பிரதான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல் மற்றும் கரும்பு உற்பத்தியில் விவசாயிகள் பிரச்சினைகளை எதிர்கொள்வதாகவும் ஆனால் அரசாங்கம் உள்ளூர் விவசாயிகள் மீது அக்கறை கொள்ளாது உணவு இறக்குமதி செய்வதில் கவனம் செலுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இரண்டாவது நாளாக பளையில் முன்னெடுக்கப்பட்டது.
செம்மணி மற்றும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கான நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் கடந்த 29ஆம் தேதி ஆரம்பமாகியது. வடக்கு கிழக்கு முழுவதிலும் பரந்ததாக முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினமும் இன்று பளையில் பல மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஆதரவாக கையெழுத்திட்டனர். கையெழுத்து போராட்டமானது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வருவதோடு இன்றைய தினம் கையெழுத்து போராட்டத்தில் பளை பிரதேச சபை உறுப்பினர் ஈஸ்வரன் டயாலினி மற்றும் சுபாஸ்கரன் சுஜீபா மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் கணேசெல்வம் மற்றும் பொதுமக்கள், சகோதர மொழியினர் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனவாதத்துக்கு எதிராக கடும் தொனி முல்லைத்தீவில் அநுர ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள பாரிய போராட்டம். வடக்கில் ஆயுதம் ஏந்திய காலத்திலும் விளையாட்டை ரசித்த போராளிகள் அநுர வெளிப்படை. பாதாள உலக கும்பலுடன் சிக்கப்போகும் நாமல் கடும் அச்சத்தில் உதய கம்மன்பில. மித்தேனியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பாதாள உலக புள்ளிகள் போலீசாருக்கு ஏமாற்றம். போலியான வேலைவாய்ப்பு மோசடி குறித்து எச்சரிக்கை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பேறுகள் வெளியான அறிவிப்பு. ரணில் சஜித் இணைவு வலியுறுத்தும் நாமல். சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தொடர்ச்சியாக பளையில் முன்னெடுப்பு.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.